சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உண்மையாக இருக்கிறாயா? உன் அன்பு உண்மையானதா? இந்த சூழ்நிலையிலும் உண்மையும் நேர்மையும் தவறாமல் நடக்கின்றாயா? ஆம் என்றால் இதை தொடர்ந்து கேள். இது சர்வ நிச்சயமாய் உனக்கானது மட்டுமே. யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ யாரையும் ஏமாற்றாமல் நடக்கின்றாயா? யார் உன்னை வஞ்சித்தாலும் நீ பழி சொற்களை யார் மீதும் தூவாமல் இருக்கின்றாயா? உனக்கு தீங்கு இழைத்தாலுமே கூட நன்றாக இருந்துவிட்டு போகட்டுமே என்ற வாழ்த்தும் மனம் உனக்கு இருக்கிறதா? வாழ்த்தாவிட்டாலுமே கூட பழிகளும் சபிக்கலுமா? நேர்மையாக இருக்கின்றாயா? யார் உன்னை விட்டு விலகி சென்றாலுமே கூட உன் அன்பு குறையாமல் இருக்கின்றதா? என்னை வெறுத்தாலும் நான் என்றும் உன்னை வெறுக்க மாட்டேன் என்று உன் மனம் சொல்கின்றதா? உன் கண்ணீருக்கு காரணமானவர் என்று தெரிந்தும் கடுகளவும் வெறுக்காமல் அன்பு செலுத்த முடிகின்றதா? அப்படியானால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொள். நீ உண்மையாக இருந்தால் பல சோதனைகளை சந்திப்பாய். நீ உண்மையாக இருந்தால் பல வேதனைகளை அனுபவிப்பாய். நீ உண்மையாக இருந்தால் பல நன்மைகளை இழந்து விடுவாய். ஆனாலுமே நீ அப்பொழுதுமே உண்மையாகவே இருந்தால் அந்த இறை உன்னை திரும்பி பார்த்துவிடும். இறை உன்னை திரும்பி பார்த்தால் நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்றிடுவாய். நீ அனுபவித்த துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீ உண்மையாக நடக்கும் பொழுது சோதனைகள் அதிகரிக்கத்தான் செய்யும். அது உன்னை சோதிப்பதற்காக அல்ல, உன் உண்மையை உன் நேர்மையை சோதிப்பதற்காகத்தான். வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வரும் வரையில் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதுவரையில் எல்லோரும் நல்லவர்கள் தானே. சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் பொழுதுதான் அவர்களின் நிறமாற்றம் நடக்கின்றது. உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது, ஆனாலுமே நீ உண்மையாகவே இருந்து கொண்டாய். இது இறைவனின் மனதில் பதிவேற்றம் பட்டுவிட்டது. நீ உண்மையாக இருந்ததற்காகவே பல வேதனைகளை அனுபவித்திருக்கிறாய். உண்மையாக இருப்பது தவறான விஷயமா? உண்மையாக இருந்தால் இத்தனை துன்பங்களை அனுபவிக்கத்தான் வேண்டுமா என்று கேட்டால் எல்லா கற்களும் வைரமாக்கி கிரீடத்தை அலங்கரிப்பது இல்லை.
அத்தனால் நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வைரக்கல். நான் உன்னை பட்டை தீட்டினேன். வலிகளை பொறுத்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு காத்திருந்தாய். உனக்கு மிகவும் பிடித்தது எல்லாம் கைகளில் இருந்து நீ இழக்குமாறு செய்தேன். பல நன்மைகளை நீ இழந்து தவித்தாய். உன் பொறுமையும் என் மீதான நம்பிக்கையும் நான் சோதித்து பார்த்தேன். இப்பொழுதுமே கூட அழுது கொண்டேனும் சண்டையிட்டு கொண்டேனும் என்னை நீ சுற்றி கொண்டு தான் இருக்கின்றாய். சாயப்பா சாயப்பா என்று இந்த குணநலன்களையும் கொண்டு இந்த சோதனைகளிலும் வெற்றிகரமாக மீண்டு வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நிதானத்தோடு எழுந்து நிற்கும் பிள்ளைகளையே நான் திரும்பி பார்க்கின்றேன். அவர்களைத்தான் வைர கற்களாக ஜொலிக்க வைக்கின்றேன். இதோ இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாயே, உன்னையும் நான் தேர்ந்தெடுத்து இருக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்பதற்காக மட்டுமல்ல, உன் வாழ்வில் நீ வைரமாக ஜொலிக்கப் போகிறாய். நீ கேட்ட எல்லாவற்றையும், நீ இழந்த எல்லாவற்றையும் மீட்டு தந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ உண்மையானவள். உன் அன்பு பரிசுத்தமானது, ஒரு பொழுதும் தோற்று போகாது. நிச்சயம் வெற்றி பெறுவாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.